உங்க வீட்டில் சண்டே சமையல் தயாரா? எங்க வீட்டில் சண்டே சமையல் சூப்பரா தயாரா இருக்கு. பசி பசின்னு என் பையன் ஒரே துடிச்சிட்டு இருக்காரு. சீக்கிரம் சர்வ் பண்ணிடலாமா? சுட வடிச்ச வெள்ளை சாப்பாடு, மாடி தோட்டத்துல இருந்து எடுத்த பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு. பருப்பு பீர்க்கங்காவோட எப்போதுமே சூப்பரா இருக்குங்க. சப்பாத்தி, பரோட்டா, பூரின்னு செம்மையா இருக்கும். போன்லெஸ்ஸா மட்டன் வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து தொக்கு மாதிரி இந்த பருப்பு கிரேவிக்கு செஞ்சுருக்கோம். இது பக்கத்தில் அப்படியே சர்வ் பண்ணுவோம். என்ன எங்கள் அம்மா வைக்கவே மாட்டுது. நான் கர்ட் ரைஸ் செஞ்சேன். தாபா ஸ்டைலில் ஒரு கர்ட் ரைஸ், இதையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். தாபா ஸ்டைல் கர்ட் ரைஸ்க்கு பெரிய பெரிய ப்ரான்ஸை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது பாருங்க, இது கூட வச்சுக்கோங்க. இப்படி சூப்பரான சண்டே சமையல் எங்கள் வீட்டில் தயாராக இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.